வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, மலச்சிக்கல். ஒரு நோய்க்கு, உடம்புல வரக்கூடிய நோய்க்கு முதல் காரணம் வந்து என்ன அப்படின்னா மலச்சிக்கல் தான். இந்த மலச்சிக்கலை விதை சிகிச்சையின் மூலமாகவும் கலர் தெரப்பியின் மூலமாகவும் அழுத்தத்தின் மூலமாகவும் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்குண்டான ஏரியா வந்து சொல்லிடுறேன் நான். இடது கையில தான் இருக்கு. இடது கையில பெருவிரல் சைடு இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரல், ஆள்காட்டி விரல்ல முதல் ரேகை மேல இருக்கு பாருங்க, இதுதான் இந்த ரேகை. இந்த ரேகை வேணா ஒரு மார்க் பண்ணி காமிக்கிறேன். ரெட் கலர்ல ஒரு மார்க் பண்ணிடுறேன். ரெட் கலர்ல மார்க் பண்ணீங்கன்னா இதுதான் colour therapy. Colour therapy red கலர்ல வச்சீங்கன்னா கலர் தெரப்பி, கேட்டீங்களா? இதே இடத்துல நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு குச்சி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணணும். பேல பேனாவுடைய பின்பகுதியை வச்சு நீங்க ப்ரெஸ் பண்ணணும். இது அக்கு அழுத்தம்னு பேரு. இது அக்கு அழுத்தம்னு பேரு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? கலர் தெரப்பின்னா ரெட் கலர் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரி, அதுக்கப்புறம் சரி நம்மகிட்ட ஸ்கெட்சு கிடையாது, ரெட் கலர் கண்டுபிடிக்க முடியலன்னா ஏதாச்சும் ஒரு பெண்ணுடைய பின்பகுதியை வச்சு இந்த ரேகையில இப்படியே அழுத்தம் கொடுத்தீங்கன்னாலே போதும். ஒரு இருபத்தோரு முறை அழுத்தம் கொடுங்க, ஆட்டோமேட்டிக்காக அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரி, இப்போ அதே இடத்துல என்ன பண்ணணும்னா மிளகு வச்சு ஒட்டணும். Micro power tape, micro power டேப்பில் ஒரே ஒரு மிளகு தான் வச்சுருக்கோம். இந்த ஒரே ஒரு மிளகை வந்து அதே பாயிண்ட்ல கலர் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதே பாயிண்ட்ல நல்லா ஒட்டி இந்த டேப்பை சுற்றி விட்டுருங்க. டேப்பை சுற்றி விட்டாச்சுன்னா இந்த இடத்த மட்டும் லேசாக ப்ரெஸ் பண்ணுங்க. மலச்சிக்கல் இருக்கவங்களுக்கு வலி எடுக்கும். மலச்சிக்கல் இருந்தால் அந்த இடத்த நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா வலி எடுக்கும். சரிங்களா? அப்படியே நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மலச்சிக்கல் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும். மருந்து வேண்டாம், மாத்திரை வேண்டாம். இது ஈஸியான ஒரு மெத்தடு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? இது எவ்வளோ நாளில் சரியாகும் அப்படின்னா ரெண்டு மூணு நாள்ல உங்களுக்கு சரியாயிடும். நல்லா ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண அந்த வலி இருக்கும். ஆனால் ரெண்டு மூணு நாள்ல அந்த மலச்சிக்கல் கொஞ்சம் கொஞ்சமாக இலக்கம் கொடுத்து மலம் மலம் வந்து வெளியேறுறது உங்களுக்காகவே தெரியும். சரிங்களா? இதை நீங்கள் காலையில் இந்த டேப்பை வந்து காலையில் ஒரு மூணு மணி நேரம் ஒட்டணும். அப்புறம் கிழிச்சு அதை தூர போட்டுட்டு மத்தியானத்துக்கு மேலே ஒரு மூணு மணி நேரம் கையில் இருக்கணும். அதே மாதிரி நைட்டில் ஒரு மூணு மணி நேரம், எட்டு மணிக்கு மேலே கட்டினீங்கன்னா காலையில் எட்டு மணிக்கு அவுத்து தூரப்பட்டுருங்க. சரிங்களா? இதே மாதிரி செய்யுங்க, மலச்சிக்கல் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். நன்றி, வணக்கம்.